வரல.
கிழக்கில் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைந்தீர்களா?
கிழக்கில் பொதுவாக நாங்கள் திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தை நாங்கள் வெற்றி கொண்டோம். அதே போன்று திருகோணமலையை நாங்கள் வெற்றி கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம் தான் எங்களால் வெற்றி பெற முடியாமல் போனது. ஆனால் கணிசமான வாக்குகளை ஏற்கனவே இருந்த எங்களுடைய வாக்குகளை விட கணிசமான முன்னேற்றத்தை நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் பெற்றிருக்கின்றோம்.
பெற்றிருக்கிறீர்கள். அதற்கான ஒரு திகாமடுல்லை மாவட்டத்தில் கிடைத்த கணிசமான வாக்குகளுக்கான ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள்.
நிச்சயமாக அது பொதுவாக ஒரு மக்கள் வந்து சிங்களம், முஸ்லீம், tamil என்று பாராமல், நான் ஏற்கனவே நிகழ்ச்சியிலும் நான் குறிப்பிட்டிருந்தேன், நான் நினைக்கிறேன் அதிர்வு நிகழ்ச்சியிலும் குறிப்பிட்டேன் என்பது போன்று எனக்கு நினைவிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தல் காலப்பகுதியில் மக்களுடைய ஓட்டிங் கல்ச்சர் மாறும் என்று. அது பெரும்பாலும் ஓட்டிங் கல்ச்சர் ஏற்கனவே எதிர்வு கூறினார்கள், பாராளுமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போன்று வெல்ல முடியாது என்று, ஏனென்றால் அது தனிநபர்களை மையப்படுத்தியது என்று. ஆனால் நான் உறுதியாக சொல்லியிருந்தேன், அந்த ஓட்டிங் கல்ச்சர் மாறும். அதே பொதுவாக கட்சியை நோக்கி, கட்சியினுடைய கொள்கையை நோக்கி அந்த இது வாக்குகள் வரும் என்று. அந்த வகையில் தான் திகாமடுல்லையில் வந்த வாக்குகளை நாங்கள் பார்க்கின்றோம். அங்கே இருந்த தனிநபர்களுக்கு வந்த வாக்குகள் அல்ல. நாங்கள் ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலும் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியிலே மக்கள் அதாவது வாக்களிப்பதற்கான ஒரு முறைமை ஏற்படுத்தியிருந்தோம். குறிப்பாக ஒரு தொகுதிக்கு 3 வேட்பாளர்களை அமைத்து அந்த அவருடைய அந்த ப்ரிஃபர் ஓட்டில், அதாவது நாங்கள் சொல்கிறோம் அந்த ப்ரிஃபரல் ஓட், அந்த என்ன நான் சொல்கிறேன் மனாப்ப இந்த இல்லை அவனோட விருப்பு வாக்குகளில் பிரச்சனைகள் வரக்கூடாது என்று அந்த விகிதாசார தேர்தல் முறையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனை உட்கட்சிக்குள்ளாலே பூசல்கள் வரலாம்.
விகிதாசார தேர்தல் விருப்ப வாக்கு முறை
அது இல்லை, அப்படி நாங்கள் பெரிய அளவில்
வந்தது தானே, திகாமடுல்லையில் வந்தது தானே, வந்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆதலம் போய் சொல்லியிருக்கிறார்.
அதாவது ஆங்காங்கே அந்த உரசல்கள் வரலாம் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். அப்படி ஏற்பட்டது. அதனை நாங்கள் கலந்துரையாடி நாங்கள் முன்கொண்டு சென்றோம். அந்த அப்படி வரக்கூடாது என்பதற்காக ஒரு தேர்தல் தொகுதிக்கு 3 பேர் அல்லது 2 பேர் 3 பேர் இப்படி நியமித்த ஒருவருக்கு 3 தேர்தல் தொகுதி என்பது போன்று பொதுவாக நாட்டில் எல்லா இடங்களிலும் நாங்கள் அப்படியான ஏற்பாட்டை செய்திருந்தோம். அது சரியாக பின்பற்றப்பட்ட இடங்களிலே நாங்கள் எதிர்பார்த்தது போன்று அந்த வெற்றிகள் வந்தது. அப்படி சரியாக பின்பற்ற முடியாமல் போன இடங்களிலே அங்காங்கு சில பிசகுகள் ஏற்பட்டதனை நாங்கள் அவதானிக்கின்றோம். அந்த வகையில் தான் திகாமடுல்லை மாவட்ட அந்த தேர்தல் வெற்றியை நாங்கள் அப்படித்தான் பார்க்க முறை
விகிதாசார தேர்தல் முறைமையிலும் தொகுதி வாரி முறைமையில் தான் தேர்தலை நீங்கள்
நாங்கள் கிட்டத்தட்ட அந்த அந்த நாங்கள் அதனை அதை பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்காக ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தி இருக்கின்றோம்.
அந்த முறையை கையாண்டிருக்கிறார். சில முக்கியமான தேசிய மக்கள் சக்தியிலே தென்னிலங்கையிலே போட்டியிலே முக்கியமான செயற்பாட்டாளர்கள் தோல்வியடைவதற்கு அது காரணமாக அமைந்தது.
தென்னிலங்கையில் உதாரணம்
ஆம், கொழும்பிலே போட்டியிட்ட நிமல் கெட்டப்பை ஆராய்ச்சி, அதே நேரத்தில் சட்டத்தரணி உப்புல் குமார பெரும மாத்திரையிலே பாட்டு இல்லை, அவர்களுக்கு வழங்கிய தொகுதி சிறிய தொகுதியாக அமைந்தது, அதன் காரணமாக அதனை தாண்டி செல்வதற்கான அனுமதி இருக்கவில்லை தேசிய மக்கள் சக்தியில் என்பதாக ஒரு கருத்து நிலவுகிறது.
மாத்திரை அதனை நாங்கள் சரி, அப்படி நாங்கள் பொதுவாக அதனை பொதுமைப்படுத்த முடியாது. நான் நினைக்கின்றேன் அது சம்பந்தமான அது அதாவது இல்லை, அப்படி அல்ல, அப்படி நாங்கள் யார் கோடு கீறி வரக்கூடாது என்று சொல்லவில்லை.
இந்த கோட்டை தாண்டி நீங்கள் வரக்கூட நான் வர மாட்டேங்கிறவர்
நாங்கள் பொதுவாக அதிலே நாங்கள் செய்து வைத்திருந்தேன் என்றால் ஒரு புரிந்துணர்வோடு செயற்படுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வைத்திருந்தோம். அதற்கு அதாவது இங்கே நீங்கள் வரக்கூடாது, இதுதான் உங்களுடைய எல்லை என்று அந்த அந்த அவர்களை கட்டி போட்டு நாங்கள் தேர்தலில் ஈடுபடுவதற்கு நாங்கள் செய்யவில்லை.
கட்டி போட்டல். ஆனால் தேசிய மக்கள் சக்தி போன்ற ஒரு கட்சியை ஒரு ஒரு இல்லை ஒரு ஒழுங்கு, ஒரு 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 உத்தரவு வருகிற பொழுது அதனை உரிய முறையில் கடைப்பிடிக்கின்றவர்கள் தான் உறுப்பினர்கள், அதை மீறுகிறவர்கள் அல்ல.
ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தியிருந்தோம், ஒரு
அதாவது கட்சி தலைமையினுடைய
அதனால் தான் இந்த வெற்றியை நாங்கள் இவ்வளவு தூரம் வெற்றியை பெற்றோம். திகாமடுல்லை பொறுத்தவரையில் அந்த அதிலே 4 sinhala மொழி பேசுகின்ற சகோதரர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். எனவே ஒரு எங்களுக்கு அங்கே கல்முனை தொகுதி வெற்றி கொள்ளப்பட்டது, சம்மாந்துறை தொகுதி வெற்றி கொள்ளப்பட்டது. எனவே முஸ்லிம்கள் கணிசமாக வாக்களித்திருந்தார்கள். எனவே அங்கே ஒருவரை
கணிசமாக அதிக அளவில் வாக்களித்தது.
அதிக அளவில், அதாவது வெற்றி கொண்டோம் நாங்கள், அதாவது அதிக அளவில் வாக்களித்திருந்தால். எனவே தான் நாங்கள் அந்த அந்த தேசிய பட்டியல் எங்கள் தேசிய பட்டியல் உறுப்புரிமையை அங்கே ஒருவருக்கு நாங்கள் கலந்துரையாடி, நாங்கள் அவர் தோல்வி கண்ட போதிலும் கலந்துரையாடி நியாயமாக நாங்கள் அங்கே வழங்கினோம்.